Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் செமையாக இருக்கோம். நம்ம சேனல் sivi family vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய பழைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்துட்டாங்க, அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து வந்து அவங்களுக்குலாம் போர் அடிக்காமல் கொஞ்சம் கொண்டு போகணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே நான் டெய்லி என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். அதுலேயுமே நிறைய கமெண்ட்ஸ் வருது, இது ஒரு கண்டென்ட், இதுவா, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா, இது ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்காக ஒன்று போஸ்ட் பண்ணுவேன். ஒன்று என்னோடய ஹாப்பினஸை ஷேர் பண்ணுறதுக்காக, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கே டவுட்டாக இருக்கும் அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து. ஏன்னா நம்மளுடைய சேனல் நிறைய பேர் வந்து என்னை விட ஏஜில் கொஞ்சம் ஏஜ்லேயும் சரி எக்ஸ்பீரியன்ஸும் சரி என்னை விட நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அவங்கக்கிட்ட அட்வைஸ் வாங்கவும் நான் வந்துட்டு வீடியோ ஷேர் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆயுத பூஜைக்கு வந்துட்டு ஒரே நாளில் நம்ம பல்காக எடுத்தோன்னா கண்டிப்பாக முடியாது. அது இல்லாமல் க்ளீனிங் ப்ராசஸ் ஃபுல்லாகவே வந்து நான் மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அவங்க வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட முடியாது. இன்னொன்று இவர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இவரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட முடியாது. ஸோ நடுவில் நானும் பிக் பாஸ் கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் நடுவில் அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்க்கணும் அப்படின்னா ஃபுல் டே எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக பத்தாது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சனை பிரிச்சுட்டேன். கிச்சனில் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த சைடு வந்து க்ளீன் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணுறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஸ்டார்டிங் தான் ப்ராப்ளமாக இருக்கும். ஸ்டார்ட் வித் நானே என்ன யோசிச்சேன் அப்படின்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஆரம்பித்தாலே முடிச்சிடலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம அப்படி தான் நினைப்போம். ஆனால் 3 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிப்போமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஸோ அதனால் அப்படியே பார்த்துட்டே இருந்தால் டக்குன்னு ஸோ இதை மட்டும் க்ளீன் பண்ணலாமேன்னு அப்படியே ஆரம்பித்தா அப்படியே தொட்டு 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 அடுத்து அடுத்துன்னு போயிட்டே இருந்துச்சு. இதில் ஃபுல்லாகவே நான் ஷேர் பண்ணலை. ஏன்னா நான் ஆரம்பித்தது கொஞ்சம் பாதி முடியவே இல்லை. அதாவது முக்கால்வாசி முடிஞ்சிருச்சுன்னு கால்வாசி இருக்குன்னு அதை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முடிச்சுட்டு என் கூடயும் நிறைய பேர் வந்துட்டு சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் வந்து ஆயுத பூஜைக்கு வீட்டை க்ளீன் பண்ணலாம். ஆல்ரெடி நிறைய பேர் க்ளீனாக தான் வச்சுருப்பீங்க. ஸோ எடுத்து ஜஸ்ட் அப்படியே தொடச்சி அப்படியே லைட்டாக அந்த வைப் பண்ணாலே போதும், அவங்களுக்கு தான் ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிரும். நான் இந்த கல்யாண இதில் பிஸியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். கிச்சனை வந்து மந்த்லி ஒன்ஸாவது டீப் க்ளீன் பண்ணிடுவேன். இந்த கல்யாணம் ஆரம்பிச்சதுலேருந்து போகிறது வர்றது ஷாப்பிங்கு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக நான் அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். எடுக்கிறத அப்படியே வைக்கிறது, எடுக்கிறத அப்படியே வைக்கிறது, இந்த மாதிரி போயிடுச்சு. அதனால தான் பாருங்க எப்படி கச்சாமச்சான்னு ஆயிடுச்சு. ஸோ இதை நான் ஃபஸ்ட் நான் முதல்ல இந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டை முதல்ல க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு அந்த இடத்தையும் தொடச்சிட்டு பாத்திரம் ஸ்டாண்டையும் நான் வந்து அங்கே சில சமயம் நான் முன்னாடி அங்கேயே வச்சு க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் தண்ணி ஃபுல்லாக சதறிடும். அந்த டைமில் நான் என்ன செய்வேன்னா ஃபுல்லாகவே அங்கே பண்ணாமல் இப்போலாம் வெளியே கொண்டு வந்து ஃப்ரீயாகவே பண்ணிடுறது. ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் வந்துட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக இப்படி சதறி இருக்கேன்னு சொல்லிட்டு அது ஒரு தலைவலியாக நமக்கு இருக்கும்ல. அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் என்னோடய வாட்டத்துக்கு நான் க்ளீன் பண்ணேன். ஸோ பொறுமையாக தான் பண்ணேன். கொஞ்ச நேரம் க்ளீன் பண்ணால் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார்றது, அப்புறம் கொஞ்ச நேரம் பாட்டு கேட்குறது, இல்லை ரீல்ஸ் பார்க்குறது, அதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் போய் ஸ்டார்ட் பண்ணுறது, கொஞ்ச நேரம் அப்புறம் டீ போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி தான் போச்சு.
ஸோ வந்து நீங்களும் வந்து உங்களுடைய க்ளீனிங் ப்ராசஸ் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து பேர் இருக்கலாம், 2 பேராக சேர்ந்து பண்ணலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் க்ளீன் பண்ணலாம், இல்லை பசங்களோட சேர்ந்து க்ளீன் பண்ணலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் என்ன வந்து க்ளீன் பண்ண முடிஞ்சது. நான் இந்த மாதிரி இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்து அவருக்கும் நானும், அவருக்கு டீ போட்டு கொடுத்து நானும் டீ குடிச்சிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் தான் பார்த்தா பொட்டு கூட வைக்கல, நம்ம காலையில் குளிச்சதோடு அப்படியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கம்மல் எப்பயுமே மோஸ்ட்லி வந்துட்டு வீடியோக்காக போடுவேன், இல்லை வெளியே போனால் போடுவேன். மற்றபடி கம்மல் கழட்டி தான் வச்சுருப்பேன். பொட்டு வைப்பேன். காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவேன். காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்பப்போ இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டக்குட்ட மூஞ்சி கழுவிட்டே இருப்பேன். அதில் வந்து பொட்டு போச்சு, எதையுமே நான் கவனிக்கல. அப்புறம் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் நானே கவனித்தேன். ஸோ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்னா இது ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாலும் என்ன ஒரு வேலை செஞ்சாலும் மண்டைக்குள்ளே ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும்ல. அந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய வந்து யோசிச்சிட்டே இருப்பேன், நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். சில சமயம் பாட்டு, சில சமயம் ஏதாவது ஒரு விஷயம், நடந்த விஷயம், மனசு கஷ்டப்படியான ஒரு விஷயம், ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே தான் இருப்பேன். நீங்களும் நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருப்பீங்க. எங்கெங்கேயோ நம்ம போயிட்டு வருவோம். அதாவது க்ளீனிங் இங்கே தான், அதை மென்டலி ஃபிசிக்கலி இங்கே தான். மென்டலி பார்த்தீங்கன்னா அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு, அப்படியே கடைக்கு போயிட்டு, அப்படியே மாமியார் வீட்டுக்கு போயிட்டு, அப்படியே போயிட்டு வரும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்குல்ல. இன்றைக்கி நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, காலையில் ஒரு ரீல்ஸ் படித்தேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, தண்ணிஅடிக்குறவன் பேச்சை கூட கேட்டுடலாம், தற்பெருமை பேசுகிறவன் பேச்சை கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தண்ணிஅடிக்குறவன் பேச்சு பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு நீ இப்படிலாம் பேசினப்பா அப்படின்னா நானாப்பா அப்படி பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் தற்பெருமை பேசுகிறவங்க கிட்ட வந்துட்டு காலையில் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிங்களேன், நீங்கள் எப்படிங்க வாழ்க்கையில் முன்னேறினீங்க, நாங்களா எப்படி தெரியுமா, நானும் என் ஹஸ்பண்டும் நானும் என் ஒய்ஃபும் நாங்கள் இப்படி ஆரம்பித்து அப்படி பண்ணோம் அப்படின்னு. அதாவது ஆக்சுவலாக உண்மையிலேயே வாழ்க்கையில் வந்துட்டு யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யார்கிட்டையும் எந்த வித உதவியும் இல்லாமல் அவங்களா கஷ்டப்பட்டு முன்னேறவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், நீங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வந்தீங்கன்னு. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டப்ப நிறைய பேர் எங்களை அவமானப்படுத்தினாங்க, நாங்கள் வந்துட்டு எப்படியோ கை ஊனி மேலே வந்துட்டோம், அவ்வளோதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் வந்துட்டு சில பேரை வந்து ஏணி மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அவங்கள மிதித்து தள்ளி மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அவங்கள யூஸ் பண்ணிவிட்டு அவங்க மேலேயே சவாரி பண்ணி அவங்கள எட்டி உதச்சிட்டு மேலே வந்தவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து இப்படி பண்ணோம், நாங்கள் இப்படி செஞ்சோம், எங்களை இப்படிலாம் பண்ணாங்க, எங்களை அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த தற்பெருமை நீங்கள் 8 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா 11 மணிக்கு போய் கேளுங்களேன், நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்ன, அதாவது நானும் என்னுடைய பார்ட்னரும் சேர்ந்து இப்படி ஆரம்பித்தோம், எங்களெல்லாம் இப்படி பண்ணாங்க. திரும்ப ஒரு 3 மணிக்கு போய் கேளுங்க, நானும் என் பார்ட்னரும் சேர்ந்து எங்களை இப்படிலாம் பண்ணாங்க, நாங்கள் அப்படி பண்ணோம், இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதே போல் அவங்களுடைய அட்வைஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கான வாய்ப்பு வரும்போது நீங்கள் முன்னேறுங்க அப்படின்றது நார்மலாக சொல்லணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, யாரையுமே நம்பாதீங்க, யாரையும் சேர்த்துக்காதீங்க, இவங்களெல்லாம் கூட வச்சுக்காதீங்க, இவங்களை பண்ணாதீங்க அப்படின்வாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு மேலே வந்துட்டாங்க, அதனால அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படி தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எப்படி வாழ்க்கையில் முன்னேறுறது, வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா எது நான் சொல்வேன்னா, இப்போ எங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் இருக்கான்னு கேட்டால் முன்னேற்றம் இருக்குது. அடிமட்டத்துக்கு ஒன்றும் போகல. என்னை சுற்றி என்னோடய சொந்தக்காரங்க, உறவினர்கள், நல்ல உள்ளங்கள் எல்லாமே இருக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் நான் பழகவும் செய்கிறேன். இப்போ என் பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்னா என்னை சுற்றி வருவாங்க.
எல்லாமே முன்னேறிட்டு வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு போயிட்டு ஆனால் திரும்பி பார்த்தா யாருமே இல்லைன்றது எப்படி வந்து உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் அதை நிறைய பேர் வந்து தற்பெருமையாக பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் பசங்களுக்கு முதல்ல நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, எல்லாரையும் மதிக்க கற்றுக்கணும். எல்லாருக்கிட்டையும் இப்போ எனக்கு வந்து எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு பிரச்சனை, எங்களுக்குள்ளேயே பிரச்சனை அப்படின்னா அதை பசங்க வரைக்கும் கொண்டு போகக்கூடாது. அதை பசங்க மனசில் பூத்தி அவங்களையும் மனசில் நஞ்சை வளர்த்து இந்த மாதிரி பேரண்ட்ஸ் உருவாக்குறாங்கன்னா அந்த குழந்தைங்க எப்படி வந்து சமுதாயத்தில் வந்து எப்படி இருக்கும், அவங்களும் வந்து அடுத்தவங்களை எப்படி மேலே தள்ளி முன்னே வரலாம், வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது எனக்கு படித்தப்ப வந்து சில பேர்லாம் ஞாபகத்துக்கு வந்தாங்க. இவங்கெல்லாம் இப்படி தானே இருக்கிறாங்க, அவங்க அப்போ அவங்க எப்படி வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறினன்னு எப்படி சொல்லுவாங்க. அதே போல் பொய், ஏகப்பட்ட பொய் சொல்லுவாங்க, ஏகப்பட்ட பொய் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நான் நிறைய பேரை பார்க்குறேன், இல்லாதது நடக்காதது எல்லாத்தையும் அப்படியே கற்பனை பண்ணுவாங்க போல். நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஃபுல்லாக கற்பனையிலே போயிடுவாங்க போல். இவங்க இதான், இவங்க பண்ணதால தான் இப்படி ஆச்சு, இவங்க இப்படி தான் பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி பண்ணுறாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து ஒரு கற்பனையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க போல். அதை விட்டு வெளியே வரணும். அதே போல் வந்துட்டு நிறைய இருக்குது, என்னத்த சொல்கிறது. ஸோ என்னோடய க்ளீனிங் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. என்னோடய க்ளீனிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிச்சனை முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்தது ஹாலுக்கு வந்துடுவேன். ஸோ இதே போல் தான் என்னோடய க்ளீனிங் ப்ராசஸும் இந்த டேவும் இப்படி தான் போச்சு. நீங்களும் அப்படியே பாட்டை கேட்டுட்டு ஏதாவது ஒரு நிம்மதியாக கண்டதெல்லாம் யோசிக்காமல் அப்படியே உங்கள் க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நான் எப்படிலாம் க்ளீன் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.